அண்ணே டக்குன்னு வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே.
வஞ்சிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீதர் அவர்களது கொடூரம் காளை. அந்த காலை பொறுத்து பரிசு வெல்லும் வேண்டி செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசி அம்மாள் துணையோடு அப்பு பிரெண்ட்ஸ் நண்பர்கள் அருமையான காலை பொழுதிலே அன்புள்ள காட்சியாக தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் மணப்பட்டி பன்னீராஜா குழு வீரர்கள் நடத்தப்படுகின்ற 5ஆம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவில் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வஞ்சிப்பட்டியைச் சேர்ந்த ஸ்ரீதர் அவர்களது கொடூரம் காளை. அந்த காலையை பொறுத்து பரிசு வேண்டு செல்லும் ஒரே நோக்கத்தோடு அம்மன்பட்டியை சேர்ந்த வாசியம்மாள் துணையோடு அம்மன்பட்டி அப்பு நண்பர்கள் கீழத்தேத்தாம்பட்டி சேர்ந்த மூக்கனூரை சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் அரசன் பேக்கரி உரிமையாளர் அரசு ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக அழகப்பன் மற்றும் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை வெல்வதற்கு வஞ்சிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீதர் அவர்களது காளையா பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசிகம்மாள் துணையோடு அப்பு நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அருமையான காலை பொழுதிலே அன்புள்ள காட்சியாக கண்களுக்கு விருந்து பறிக்கும் விதமாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் சேலம் சிறுகுடி நாடு வஞ்சிப்பட்டி ஸ்ரீதர் அவர்களது கொடூரம் காளை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசி அம்மாள் துணையோடு அப்பு பிரெண்ட்ஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? அழைப்பு நேற்று இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பு வருகின்ற சோழம்பேட்டை சேர்ந்த திரு பாலா அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக நண்பர் வரவேற்கின்றார். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? காலை பொழுதிலே கண்களா காட்சியாக கண்களுக்கு விருந்து பறிக்கும் விதமாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை வஞ்சிப்பட்டியைச் சேர்ந்த ஸ்ரீதர் அவர்களுடைய கொடூரம் காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசை வெல்லும் வென்று செல்லும் ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு பிரான்ஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா, காளையா காளையர்களா? காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சோழம்பட்டியை சேர்ந்த மாடுபிடி வீரர் நாட்டரசங்கோட்டை பாலா அவர்களுக்கு புனாரை பற்றி போராட்டம் சுட்டப்படுகின்றது. பரிசு தொகை வெல்வதற்கு மதுரை மாவட்டம் சேரம் சிறுகுடி நாடு வஞ்சிப்பட்டியைச் சேர்ந்த ஸ்ரீதர் அவர்களது கொடூரம் காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் அம்மன்பட்டியைச் சேர்ந்த வாசியம்மாள் துணையோடு அப்பு பிரான்ஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற வஞ்சிப்பட்டி ஸ்ரீதர் அவர்களது கொடூரம் காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு ஆப்பு நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? சேனமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இது இல்லையா போட்டி? எங்க பாத்துலாம். பரிசு தொகை வெல்வதற்கு காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காளை களம் அவிழ்த்தரப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டாலும் தனக்குத்தானே நிகரல் என்று கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காளை வஞ்சிப்பட்டி ஸ்ரீதர் அவர்களது கொடூரம் காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சென்றமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய பாகை வால்கோட்டை நாடு வாசியம்மாள் துணையோடு அம்மன்பட்டி அப்பு ஃபேன்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வண்டிமாடு புகழ் ராஜமான் நினைவாக ராமச்சந்திரன் அவரது காலை. அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவுக்குள்ள வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாட்டைச் சேர்ந்த வஞ்சிப்பட்டியைச் சேர்ந்த ஸ்ரீதர் அவரது கொடூரம் காலை. அந்த காலை எப்படி முடித்து பரிசுத்தை கொண்டு வந்துவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தேடி சென்று கொண்டிருக்கின்ற பாகை வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த அம்மன்பேட்டையை சேர்ந்த அப்புபுரம் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பட்டியை சேர்ந்த மன்னி ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாட்டைச் சேர்ந்த வஞ்சிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீதர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த அம்மன்பேட்டையை சேர்ந்த அப்பு பிறந்த வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மணப்பட்டி ஜோதிபா சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் இந்த வடமஞ்சு நிகழ்ச்சிக்கு கிடைமாற்று கன்றுகள் வழங்குபவர்கள் மணப்பட்டி பாஸ்கரன் வாசுகி குடும்பத்தார்கள், கண்மாம்பட்டி அழகு மகேஸ்வரி குடும்பத்தார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு
மேலும் அனைத்து சுற்றுகளுக்கும் வெள்ளி நாணயம் அரசன் பேக்கரி அழகப்பன், அரசன் ஹோட்டல் முருகன், கீழத்தேத்தாம்பட்டி மூக்கன் அவர்கள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாட்டைச் சேர்ந்த வஞ்சிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீதர் அவர்களது காலை கொடூர காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசு தொகை நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு பரிசுகளை தட்டி சென்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த அம்மன்பட்டியை சேர்ந்த அப்பு பிரெஞ்சு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? போட்டினா இதுல போட்டு எல்லாரும் இருக்க ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க. அமைதியா இருக்க. முதல் சுற்று வடமாடு மாதிரி தெரியலையா? ஜோரா இருக்க விசில் அடிச்சு கைதட்டுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்க. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா ஓடி மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, வஞ்சி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவோம். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாட்டைச் சேர்ந்த தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பட்டியைச் சேர்ந்த பன்னீர்ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாட்டைச் சேர்ந்த வஞ்சிப்பட்டியைச் சேர்ந்த ஸ்ரீதர் அவர்களது கொடூரம் காலை. எங்க பாத்துருவான்? பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலும் சிறுகுடி நாடு மேலூர் கருப்பர்கள் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001. எங்க பாத்துருவோம்?
மேலும் மணப்பட்டி திமுக மாவட்ட பிரதிநிதி ஜி கண்ணன், மாண்புமிகு அமைச்சர் பி மூர்த்தி, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் சார்பாக 501 ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும்
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வாழ ஒரு ஆள் தான் வீரர்கள் கண். ஆமா பாத்துக்கிறங்க, நீங்க வாட்டுக்கு அவசரத்துல 2 பேரும் கையை வச்சிடக்கூடாது. பரிசுத்தை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துவா வீரர்கள் இதோ தயாராகிட்டார்கள். வீரர்கள் இதோ தயாராகிட்டார்கள், நெருங்கி விட்டார்கள். காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்கள் வெற்றி பெற்றார். மாட்டை விட்டு தம்பி. மிக சிறப்பாக விளையாடிய பாகை வால்கோட்டை நாட்டினுடைய அம்மன்பட்டியை சேர்ந்த அப்பு பிரின்ஸ் வீரர்களுக்கு.